கருத்துடையன். அம்மா வவுத்துல இருக்கும் போதே நினைச்சாராம். யார? திருநாவுக்கரசர் அம்மா வயித்துல இருக்கும் போதே நினைச்சாராம். நீங்க என்ன நினைச்சீங்க யோசிச்சு பாருங்க. ஒண்ணுமே தெரியல, இருட்டா இருந்து இன்னுமா அது கூட ஞாபகம் இல்லை தான் நம்மளுக்கெல்லாம். நானும் உங்களோட உள்ளவன் தானே, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. அது மாதிரி தானே உங்களுக்கும். கருவாய் கிடந்து உன் கழலே நினையும் கருத்துடன். இதை யோசிச்சுனே இருந்தாராம், இதை யோசிக்கினே இருந்தாராம் கருவா இருக்கும் போதே. இது இதுதான் கழல்கள்னு பேரு. போர்ல ஜெயிச்ச ராஜாக்கு போடுற ஒரு பெரிய வைடூரிய மாலை காலில் போடுவாங்க பெருமைக்கு. அது சாமி காலில் இருக்கு பாருங்க. போன வாரம் சிதம்பரம் போனேன், எத்தனோ முறை சிதம்பரம் போயிருக்கேன். சிதம்பரத்துல இருந்து என்ன பண்றாங்க, அந்த கழல்களை கயிட்டுறாங்க சுவாமிக்கு நைட்ல. கைட்டி ஐயர் வீட்டு அம்மாங்க இருக்காங்கல்ல, மாமிங்க இருக்கிறாங்கல்ல, அந்த மாமிங்க கிட்ட பெரிய தாம்பாளத்தட்டுல வச்சு பூலாம் வச்சு புஷ்பம் வச்சு அந்த சதங்கையை ரெண்டுத்தை வச்சு அனுப்புறாங்க. அதை ஒரு இடத்துல வந்து ராத்திரியில ரகசியமா வச்சிடுறாங்க. காலையில நாலு மணிக்கெல்லாம் எடுத்து வந்து மாட்டிடுறது. தெய்வாதனமா அந்த தடவை போனேன், ஒரு மாமி போறாங்க, என்னால எல்லா மாமாவும் போறாங்க கட கடன்னு. அவங்க என்ன பண்றாங்க, கரெக்டா அவங்களுக்கு மட்டும் அதை எடுத்து வைக்கிறாங்க, அப்படி தலையில வைக்கிறாங்க. நான் இந்த முறை அதை பார்த்துட்டேன். போய் அப்படியே அவங்க அவங்க காலையில சாங்க, அவங்க காலையில அம்மா எனக்கு கொஞ்சம் வைங்கன்னாரு. ஒரு தடவை வச்சாங்க. இன்னொரு மாமி வந்தாங்க. ரெண்டு சதங்க ரெண்டு சாமியோட சிலம்பும் இந்த தடவை என்னோட தலையில வச்சதாலதான் இங்க அபிஷேகம் பண்ண வாய்ப்பு கிடைச்சுன்னு நினைக்கிறேன். ஆமா.
ஏய்,
சாமி சாமி தீபாவளி காட்டல, காட்டலையா?
தீபாவளி நான் காட்டலனே, தீபாவளி நான் காட்டல.
காட்டுங்க. சமத்தாக்குறீங்களா? அதான் நீங்க தான். உங்கள்கிட்ட பேசுறதால எனக்கு கொஞ்சம் மெய் மறந்து போகுது. நீங்க கேக்குறீங்களோ இல்லையோ, ஆனா கற்பகத்தினை கனகமால் வரையை காமகோபனை கண்ணுதலானை சொற்பத பொருள் இருளர் தருளும் தூய சோதியை வெண்ணெய் நல்லூரில் அற்புத பழாவணங்காட்டி அடியனான என்னை ஆலது கொண்ட நற்பதத்தை நல்லாரணை அமுதினை நாயினேன் இனி என் மறக்கினேனே, நாயினேன் இனி என் மறக்கினேனே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இதை நான் பாடுறதெல்லாம் சிதம்பரம் கோயிலுக்கு வேண்டிய தேவார பாடல்கள்.
அதோ அங்க இருக்கு பாரு, நல்லா தண்ணி அடிக்குது.
சாமியை பத்தி இன்னும் ஒரே ஒரு பாட்டு பாடிட்டு முடிச்சிடலாம். கருநட்ட கண்டனை, சாமிக்கு கண்டம் இருக்கு இல்லையா?